எனது பிராண நீதா சரணா
வாய் கண்ணே
ஏன் ஓடுற?
பூமியின் மீது சுதர்சபதியாய் நீ வாழ்குவாய் கண்ணே.
மல்லிகை உழை கொண்டு மங்கையா செய்த தொண்டு
ஐயனுடன் பாதம் திருவாடி பணிந்ததால்
ஆதாரமாகவே பாதா தேடுந்தோ.
லீலாவதி
தங்களுடைய மலரடிக்கு தங்களுடைய இரண்டாவது மனைவியாக விளங்கும்படியான லீலாவதி தீர்க்க வந்தனங்க.
சரிதான். அடியோருடைய பாதத்தை பணிந்தபடினால் எந்த நிலைக்கு மாங்கல்யம் வராமல் சுப மாங்கல்யமாக
பணிதபடினால் மாங்கல்யம் மாறாமல் எந்த சொகத்தை கண்டுகிட்ட உங்ககிட்ட நான் இதுக்கு மேலதான் இருக்குது கச்சேரி நான் வச்சுக்கிறேன். என்ன சொகத்தை கண்டுகிட்ட நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்து ஏமா காலேஜ் படிச்சுட்டு இருந்தா 18 வயசுல காலேஜ் சேர்ந்து 21 வயசு தான் ஆகுது இதுவரையும் எனக்கு. அந்த என் சக்காலத்தை அந்த 7 லட்சம் கூழ் மூஞ்சி சக்காலத்தை என்னை கட்டி வச்சு
ஏன் எவனாச்சும் ஈத்துக்கிட்டு போறது? ஒருத்த மடமா அந்த காலேஜில் எவனாச்சும் ஈத்துக்கிட்டு ஓடுறது?
ஏய் அதுக்கு நான் போற சொல்றேன்.
என்னை கட்டி வச்சு என் வாழ்க்கையை சின்ன பண்ண ஆக்காம எம்மா பேச்சு பேசுறவன் அசிங்க அசிங்கமா அவன் அந்த சக்காலத்தி அவளை ரெண்டு சாக்காம இருக்கிற பாரு.
கேட்டுக்கிட்டு தான் பண்ண மனக்காண்டனை இருக்கிற அந்த சக்காத்தி சொல்றான்னு அவன் சொல்றான்னு கேட்டுக்கிட்டு தானே இருக்கிற ஒரு மனுஷன்.
ஈத்துட்டு போனா தூக்கிட்டு வந்து இவனுக்கு 7 செருப்பு தேய்க்குதா?
நீ நேற்று இறங்கி விடுறீ.
அம்மா நீங்க எல்லாம் ஆணோட பெண்ணோட பிறந்தவங்க தான்.
ஆமா,
நான் பெண்ணு பார்த்து கல்யாணம் செய்து மனச்சம்மத்தோடு மனப்பூர்வமா கல்யாணம் செய்து அவ்வளவுதான். இவளுக்கு 7 செருப்பு தேய்க்குதா? நான் இவளை கல்யாணம் செய்தாங்க போக வரும்போது இவளை என்ன பார்த்து லவ் பண்ணவன்.
உன்னை பார்த்தா
கேளுங்க கேளுங்க, நல்லா கேளுங்க, கேளு, கேட்டு நல்லா இன்னும் ரெண்டு கொடு.
ஏய் என்ன ஒண்ணு பார்த்தா 10 பேத்துக்கு முன்னால நீ 10 பேத்துக்கு முன்னால 10 பேத்துக்கு முன்னால சொல்றேன்.
என்னன்னு
என்னை பார்த்து நாங்க தேவதைக்கு போக வரும்போது என்னை பார்த்து லவ் பண்ண நான் வேணான்னு சொன்னேன். இதுக்கெல்லாம் இந்த தேவடியா இந்த தேவடியா
இல்ல அப்பயே பிடிக்கலன்னு சொன்னேன், பிடிக்கல சாமி, அப்பயே அவளை பிடிக்கலன்னு சொன்னேன்.
அவன் வேணாம் படிச்சுட்டு இருக்கிறான்
நீ நல்லா அழகா, நீ வாழைப்பஞ்சாட்டம் சவ சவன்னு இருக்கிற, அவ போத மாட்டேங்கிற, பிடிக்கலன்னு சொன்ன.
சொல்ல கேட்டியா?
யாரடி பூரமா இருக்கிறது, யாரடி வாழை பழமா இருக்கிறது? ஏங்க
என்னை பார்த்து வழியில ஒப்ப அம்மா எனக்கு வழியில கொடுத்தாங்க.
ஓ உனக்கு
உன்னை பார்த்து எங்க அப்பா அம்மா உன்னை பெண்ணு கேட்க வரல.
ஆடா இந்த கருத்த பையா.
ஏய்
ஐயோ அப்பா.
இல்ல, உன்னை பார்த்து பெண்ணு கேட்க வந்தாங்களா? ஐயர் பார்த்து ஒன்று தேடி வச்சாங்களா?
நாங்க தான் கட்டிட்டு வந்துட்டோமா?
யாரு ஈட்டிட்டு வந்து அழகா பார்த்து ஈட்டிட்டு வந்தோடி எப்படியா
இரு ஏன் இரு.
ஏங்க ஏங்க அவளை அடிச்சு உன் கை சாப்பிட்ட வலிக்குங்க. ஐயோ உன் கை சாப்பிட்டெல்லாம் வலிக்குங்க.
அடி வாங்குற எனக்கு வலிக்காதான், அடிக்கிறதுக்கு கை வலிக்குமா?
நான் என்னடி செய்வேன்? உன்னை அப்படியே பூவுல தண்ணி தெளிக்கிறப்பல பாத்துக்கிட்டு இருக்கிறேன் சாமி.
எல்லாம் ஒன்னா தாண்டி வந்தது.
வேணாம்னு சொன்னீங்க.
அடிரா அடிரா, உயிர் போட்டுமுண்டா அடிரா, உயிர் போட்டு அடி, உயிர் போட்டுமுண்டா அடிரா.
சரி வந்தாங்க ரெண்டு பேரும்.
அந்த சக்காலத்து பேச்ச கேட்டுக்கிட்டு அடிரா, உயிர் போட்டுமுண்டா, உயிர் போட்டும், உயிர் அடிரா அடிரா அடி அடி, அப்படியே கடியண்டா.
ஏய் அவளை நிற்காத, அவளை அடிக்கிறவன் நான், அவளை அடிக்கிறேன். அம்மா எல்லாம் ஆணோட பொண்ணோட பிறந்தவங்க தான். வந்தாலும் ரெண்டு பேரும் பால கொஞ்சம் இல்லை. ஏன் மாமா கூப்பிட்டீங்க, என்ன விஷயம், நம்ம வீட்டில் நடக்க போறது என்ன யாராவது கேட்டாங்களா?
நம்ம வீட்டுல என்ன நடக்குதுங்களா? அருவா கல்யாணம் தான் நடக்க போகுது.
ஏங்க உன் வார்த்தை தச்சு நடந்திருக்க.
கேட்டீங்க? எதுக்கு கூப்பிட்டாங்க?
என்னங்க உன் வார்த்தை தச்சு நடந்திருக்கேன்னா
அர்றா அர்றா கட்டுவாங்க. அர்றா அர்றா எம்மா அடிக்கிறா. அர்றா அர்றா பாப்போம்.
ஏய்
அர்றா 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 பாப்போம். அர்றா இந்த அர்றா.
அடிச்சு அடிச்சுக்கிட்டு நாளைக்கு ஊசி போட்டுக்கிட்டு கடை நீனு.
எதுக்கு வந்தோம், என்ன சமாச்சாரம், ஏன் கூப்பிட்டீங்க அப்படின்னு கேட்டீங்களா?
அவன் தான் என்ன கூப்பிட்டான், அவனை கேளு என்ன சமாச்சாரம்.
ஏங்க ஏங்க நான் நீ என்னத்தான் நான் சொல்ல போறேன் உன்கிட்ட?
நானா வந்தேன்?
அந்த கைலாசத்துக்கிட்ட ஏங்க நீ போய் வார்த்தை கொடுத்துக்கிட்டு கிடக்குற?
ஆமாடி கைலாசம் நாங்க. ஐயோ எம்மா அக்கறை பாரு, ஊரமயிரா உருளைக்கிழங்கு சொன்னா எம்மா கர்ணக்கிழங்கு.
இங்க வா சாமி. இல்லறம் என்பது நல்லறம், நல்லறம் என்பது இல்லறம்.
ஆமா இல்ல
இல்லறமான கரகத்தில் இருக்கக்கூடிய உங்க தேவியாளாகிய பரிமளாவதி நீலாவதி இருவரும் யார் திடீர்னு கூப்பிட்டீங்க, என்ன விஷயம்?
இப்போ வா, வழி வந்துட்டா இப்ப சொல்றவா
கொஞ்சம் சொல்லுங்களேன், சொல்லுங்க.
சொல்லுங்க.
தள்ளி
தங்கா கொஞ்சம் ஒரு உத விட்டேன், அது வந்துட்டா எட்டு எனக்கு அப்படியே கரும்பு சாப்பிட்ற மாதிரி
நானும் உன்னை அடி விட்டாடி வலிச்சுதாடி. எனக்கு அப்படி
சொல்லுவேன் கண்ணே, உன்னை அழைத்த விவரம் சொல்லுவேன்.
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
அழைத்த விவரம் அதை அழைத்த விவரம் அதை தனத்த சபதரிலே சொல்லுவேன் பதில் உனக்கு. நாங்களோ இல்லறமான கிரகத்தில் வீட்டிருந்த எங்கள் அக்கா தங்கை இருவரையும்
சரி.
ஆமாங்க.
இப்பேற்பட்ட வாராகி பிரதகடமான சபையில்
ஆ
ம்
ஏன் மந்திரிமாரை விட்டு அழைச்சிங்க அப்படின்னு கேட்குறீங்க.
ஆமா, என்ன சமாச்சாரம்?
ஆமாங்க.
அவ்வளோதானே சொல்லட்டா?
ஏன் சாமி கூப்பிட்டீங்க? கொஞ்சம் மக்கள்லாம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன்.
நம்ம கல்யாணம் செய்து ஒரு மனைவிக்கு இரு மனைவியாக கல்யாணம் செய்து ஆண்டவருடைய விதி வரலாறு.
ம் ம்
நமக்கு குழந்தை இல்லை.
குழந்தை இல்லை என்பது குற்றம் கிடையாது.
உன்னை சொல்லியும் குற்றம் இல்லை, என்ன சொல்லியும் குற்றம் இல்லை. பிரம்மதேவராகப்பட்டவர் நம்ம தாய் வயிற்றிலே 10 மாதம் 300 நாள் சென்று பிறக்கால் என்ற போது நமக்கு எழுதி எப்படி எழுதினாலும் அதை அழித்து எழுத முடியாது,
ஆ ஆ
முடியாது.
அழைத்து ஏழ
இனிமேல் மாற்ற முடியாது.
முடியாது.
அந்த விதி பிரகாரம் நடந்து விட்டது.
ஏம்மா நீங்க ரெண்டு பொண்ணு இந்த ஓம் சக்திக்கெல்லாம் மாலை போடுறது
ஏன் ஏன் நான் தாங்க குருசட்டி.
ஓ போடுறதா வருஷம் வருஷம் போடுறோமா?
போட்டுக்கிட்டு தான் இருக்கிறீங்களா?
ஆ
ஆமாங்க, அப்பயும்
அப்படியே குழந்தை இல்லையா?
அப்படி இருக்க
குழந்தை இல்லை.
ஐயோ
உங்களுக்கு நாத்தி, எனக்கு தங்கை
ம்
யாரு?
சகுந்தலை.
சின்னப்பா சின்ன பாப்பா
சகுந்தலையா? ஏண்டி?
ம்
ஓ ஏங்க
சின்ன பாப்பா, அவர் வீட்டுக்கு பக்கத்து வீடு,
நீங்க பக்கத்து விடுங்களா? அப்ப நாளைக்கு வந்து பாக்குறோம் உங்களை.
பக்கத்து வீட்டுக்காரன் நான் தான்.
என்னத்துக்கு வர சொல்றீங்க?
எதுக்குடி?
வேற
எட்டி நீ நின்று தூங்கு உக்காந்து தூங்கு, வந்தா வவுறு அடிக்க மச்ச, நீ என்ன பண்ணுவ?
என்னத்தான் கட்டிக்கணும், என்னைய மட்டும் தொட்டுக்கணும், என்னத்தான் கட்டிக்கணும், என்னைய மட்டும் எந்த பொண்ணு வரக்கூடாது ஒன்ன சுத்தி, எந்த பொண்ணு வரக்கூடாது ஒன்ன சுத்தி.
இன்னும் பொழப்பு நினப்பு கிடக்கா?
என் இதயத்திலே வந்ததையா இந்த புத்தி, என் இதயத்திலே வந்ததையா இந்த புத்தி.
ஏய், அங்க பாட்டு பாடுறது டான்ஸ் பாடுறதுக்கு அர்த்தம் இல்லை.
எனக்கு ஆட்டம் கிளம்பிக்கிச்சுங்க.
பாட்டு பாடுறது அதுக்கு தகுந்த மாதிரி டான்ஸ் பாடுறதுக்கு அர்த்தம் இல்லை. நீங்களே சொல்லுங்க.
இல்ல எனக்கு ஆட்டம் தன்னார. ஏன் சாமி நான் அப்படியே கொஞ்சம் ஆள், நான் அப்படியே கொஞ்சம் ஆளா நானு?
வாங்க,
ஏங்க ஐயா,
ஏன் கூப்பிட்டீங்கன்னு கேக்குறீங்க?
ஆமாங்க.
ரெண்டு பிள்ளைங்களையும் எந்த பசங்களையும் பார்க்காத.
எனக்கு தங்கை, உங்கள் இருவருக்கு நாத்தி.
ஓ நாத்தி சகுந்தலா அரண்மனையில இருக்கிறா, அதுக்கு என்ன
நாத்தனாரு.
சகுந்தல் படிச்சிட்டு இருக்கு
இப்ப?
ஆமா, அரண்மனை இருக்கிறாங்க.
இல்லையா? படிச்சிட்டு இருக்கு.
ஆமா, சரி.
அதை அழைத்து அதுக்கு நம்மளை போல ஒரு மேலாட்டு மன்ன ஒரு அரசனை பார்த்து திருமணம் செய்து கொடுத்தால் அதுக்காக ஒரு குழந்தை இருந்தா நமக்கு வாரிசாகுன்னு பட்டன்ட்டு பேர் சொல்லுவோம்
ஆ சரி. ஆ ஓ, இந்த அரசாங்கத்தை அது மேல எழுதி அப்படியே கொடுத்துட்ற மாரிங்களா?
அப்படின்னு ஒரு ஆசை இருக்கு.
சரிங்க.
செய்யலாமா?
ம் சரிங்க.
தங்கையை கூடலாமா?
உடனே ஏங்க நாம மூவரும் பேசி கொண்டிருக்க கூடாது.
ஓ மனசு எப்படி? ஆமா,
கல்யாணம் செய்ய போறது நாத்தி சகுந்தலா.
உண்மைதான்.
கல்யாணம் வேணுங்கிறதும் அல்லது வேணாங்கிறதும் நாத்தி சகுந்தலாவை அழைக்கணும், அவளோட சம்மதத்தை கேட்கணும்.
ஆமா, இப்ப ஒரு பெண்ணு மாப்பிள்ளைக்கு ஐயரை கூப்பிட்டு ஜாதகம் பார்க்கணும்னு வச்சுக்க,
ம்
ஆ
9 பொருத்தம் இருக்கும்.
ம்
மன பொருத்தம் இருந்தா சரிதான்பா, அதோட 10 பொருத்தம்.
ஆமா
பெண்ணு மாப்பிள்ளைக்கு மன சம்மதமா இருந்தால் கல்யாணம் செய்யலாம் அப்படின்னு சொல்லுவாங்க சோதிடர்.
உண்மைதாங்க. ஆமா.
ம்
அதே போல் நம்ம பேசிட்டு முடியாது.
முடியாது.
தங்கச்சியை கூப்பிட்டாரு, விருப்பம் என்ன, கல்யாணம் செய்யறியா இல்லை நான் படிக்கிறியா அப்படின்னு கேட்போம்.
ம் இல்லை படிக்கிறியா? சரிங்க.
அது என்ன சொல்றதோ அதே பிறகு நடக்கலாம்.
ஆ
அப்படிங்களா?
ஆமாம்.
உடனே கொண்டுகிட்டு வரேங்க.
சைலன்ஸ். நாடகங்களை பார்த்து கொண்டு இருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும்.
ஆ.